Pebbles Tamil.
Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பஸ் ரூட்டு இந்த சுங்கச்சாவடியிலேருந்து திருவான்மியூர், அதுவும் பெசன்ட் நகர் டச் பண்ணி திருவான்மியூர் எப்படி போகிறோன்றதான் பார்க்க போகிறோம். என் கூட ஜாயின் பண்ணுங்க, இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே சுங்கச்சாவடியிலேருந்து தாழ்த்தள பேருந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போது சுங்கச்சாவடியிலேருந்து இந்த பஸ் ஜேர்னியை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வாங்க ஒன் பை ஒன்னாக என்னென்ன ஸ்டாப்பிங் வருதுன்றதை ட்ராவல்லையே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பஸ்ஸு நிற்கிறதாங்க லக்ஷ்மி அம்மன் கோயில் பஸ் ஸ்டாப். இந்த தாழ்த்தள பேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நீண்ட தூர பேருந்து பயணமாக தான் கொடுத்துருக்காங்க. இப்போது இங்கேருந்து திருவான்மியூர் வரைக்கும் இந்த travel எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். எனக்கு முன்னாடி நீங்கள் பார்க்குறது தான் new Vannarapettai metro railway station. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க தண்டையார்பேட்டை டிப்போ பஸ் ஸ்டாப். அதுக்கு அடுத்ததாக இப்போது பஸ்ஸு நிற்கிறதாங்க தண்டையார்பேட்டை பஸ் ஸ்டாப். இங்கேருந்து லெஃப்டில் போனால் உங்களுக்கு ராயபுரம், காசிமேடு போகிறவங்கெல்லாம் போகலாங்க. இந்த பஸ்ஸு உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக தான் போகும். எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குறது தான் Tondiarpet metro railway station. Tondiarpet மெட்ரோக்கு அடுத்ததாக இப்போது பஸ்ஸு நிற்க போகிறது தண்டையார்பேட்டை கிளாக் டவர் பஸ் ஸ்டாப்புங்க. இப்போ டுவெல் ஃபிஃப்டீனுக்கு இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எவ்வளோ நேரத்தில் திருவான்மியூர் ரீச் பண்ணுறோன்றதை பார்க்கலாம். இப்போ கிராஸ் பண்ணதான் பார்த்தீங்கன்னா தண்டையார்பேட்டை மணிகூண்டு. தண்டையார்பேட்டை மணிகூண்டுக்கு அடுத்ததாக இப்போது பஸ்ஸு நிற்கிறதாங்க sir Thiagaraja college bus stop, அதாவது மகாராணி போஸ்ட் ஆஃபீஸ் பஸ் ஸ்டாப்புங்க. அதுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க பாண்டியன் தியேட்டர் பஸ் ஸ்டாப்.
போகும் போய் ஏறுங்க ஏறுங்க. திருவான்மியூர் தான் நம்ம போர்டு இருக்கு.
பாண்டியன் தியேட்டர் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக பஸ் இப்போது உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு தாங்க கட் ஆகி போகுது. இந்த ரோடு தாங்க உங்களுக்கு வண்ணாரப்பேட்டை எம்சி ரோடு. இந்த வண்ணாரப்பேட்டை எம்சி ரோடுக்கு அடுத்ததாக பஸ் நிற்கிறதாங்க Vannarapettai water tank bus stop. நீங்கள் வீராஸ் எம்சி ரோடு எல்லாமே போனோன்னா இங்கே சிக்ஸ்டி பஸ் மட்டும்தான் இந்த ஸ்ட்ரீட்டில் வரும். சுங்கச்சாவடியிலேருந்தும் வரலாம். பழைய வண்ணாரப்பேட்டை இறங்கி அங்கேருந்து ஷேர் ஆட்டோலையும் நீங்கள் இந்த வீராஸ் எம்சி ரோடு வரலாம். வாட்டர் டேங்க் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக உங்களுக்கு வர்றது தான் ஆர்எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல். இந்த சிக்னல்லேருந்து ரைட்டு கட் பண்ண உடனே உங்களுக்கு bus towards beach station bus ஸ்டாப்பில் தாங்க நிற்கும். அடுத்ததாக இந்த சிக்ஸ்டி பஸ்ஸு உங்களுக்கு நிறையவே அவைலபிளாக இருக்குது. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு ஒரு பஸ் அவைலபிளாக இருக்குது. சுங்கச்சாவடியிலேருந்து நீங்கள் பெசன்ட் நகர் ஆகட்டும் திருவான்மியூர் போகிறதுக்கும் இந்த பஸ்ஸு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான பஸ்ஸுன்னே சொல்லலாங்க. இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறதாங்க Chennai beach railway station bus stop.
இன்னும் எல்லாத்துக்கும் வெயிட்டிங் பண்ணுறாங்க. எல்லாம் இருக்கிற வெயிட்டிங்கு.
இந்த தாழ்த்தள பேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேடிஸ்க்கு ஃப்ரீ எல்லாம் இல்லைங்க. நம்ம டீலக்ஸ் பஸ் மாதிரி தான் எல்லா ஃபேர் பே பண்ணி தான் நீங்கள் travel பண்ணணும். இப்போது பீச் ஸ்டேஷன்லேருந்து பாரிஸ் கார்னர் கிராஸ் பண்ணி தாங்க வந்துட்ருக்கோம். இந்த பஸ்ஸு உங்களுக்கு டுவர்ட்ஸ் பாரிஸ் டச் பண்ணி தான் இப்போதைக்கு போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் பாரிஸ் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த மெரினா பீச் ரோட்டில் இருக்கிற போர் நினைவு சின்னம்ங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது நேப்பியர் பிரிட்ஜ். இந்த பஸ்ஸு உங்களுக்கு அண்ணா ஸ்கொயர் பஸ் ஸ்டாப்பில் நிற்காதுங்க. அடுத்ததாக நிற்கிறது பார்த்தீங்கன்னா மெரினா பீச் பஸ் ஸ்டாப்பு தாங்க. மெரினா பீச்சுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது கண்ணகி சிலை பஸ் ஸ்டாப்புங்க. விவேகானந்தர் இல்லம். விவேகானந்தர் இல்லம் தாண்டி பஸ் இப்போ நிற்கிறதாங்க குயின் மேரிஸ் பஸ் ஸ்டாப். இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய காலேஜஸையும் டச் பண்ணி தாங்க வருது. உதாரணமாக சொல்லணும்னா உங்களுக்கு சர் தியாகராஜா காலேஜ் ஆகட்டும், ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ் ஆகட்டும், பிரசிடென்சி, குயின் மேரிஸ், இந்த மாதிரி நிறைய காலேஜஸ் எல்லாம் டச் பண்ணி தான் இந்த பஸ் இப்போது திருவான்மியூர் ரீச் பண்ண போகுதுங்க. இப்போது பீச் ரோட்லேருந்து பஸ்ஸு சர்வீஸ் ரோடுக்கு தாங்க கட் ஆகுது. இங்கேருந்து உங்களுக்கு பட்டினப்பாக்கம் ஸ்டார்ட் ஆகுது. இதுதான் உங்களுக்கு லைட் ஹவுஸ் பஸ் ஸ்டாப்புங்க. லைட் ஹவுஸ் பஸ் ஸ்டாப்லேருந்தும் பஸ் இப்போ ரைட் ஹேண்ட் சைடு தான் டேர்ன் பண்ணி போயிட்டுருக்கு.
இது லைட் ஹவுஸ் மீன் மார்க்கெட். பட்டினப்பாக்கம் மீன் மார்க்கெட்டுக்கு இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகணும். இப்போ புதுசாக வரப்போகிற மீன் மார்க்கெட் இன்னும் ஓப்பன் பண்ணல. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த பட்டினப்பாக்கம் சர்வீஸ் ரோடு. இந்த இடத்துல நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குங்க. பட்டினப்பாக்கம் கடல் விருந்து, பட்டினப்பாக்கம் மீனவன் உணவகம், பட்டினப்பாக்கம் மீனாட்சி மெஸ். ஆஹா ஆஹா, வாசம் சும்மா தூக்குதே, வாசம் வெரி வாசம். அடுத்து வாங்க சாப்பிடலாம். இது நம்ம அல்லேலூயா அக்கா கடை. அல்லேலூயா அக்கா கடையில் ப்ரான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அடுத்து விஜயா அக்கா கடை. அடுத்து நாகாஸ் மெஸ். நீங்கள் இந்த ஃபிஷ் வெரைட்டிஸ்லாம் நிறைய விரும்பி சாப்பிட்றவங்களா இருந்தால் அந்த பட்டினப்பாக்கத்தில் வந்து ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்கும். மஸ்ட்டு ப்ரான். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க பட்டினப்பாக்கம் டிப்போ பஸ் ஸ்டாப். இந்த பஸ்ஸு போக போக கூட்டமும் அதிகமாயிருச்சுங்க. இதில் அந்த தீயணைப்பான் வைக்கிற இடத்துல ஒரு பையன் படுத்துக்கிட்டே வந்தான். ஆக்சுவலி பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்பேசஸ் வைஸ் நிற்கிறதுக்கு தாங்க அதிகம். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது music academy bus stop. Music அகாடமிலேருந்து bus இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு டேர்ன் ஆகிடுச்சிங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது Sathya studios M G R Janaki college bus ஸ்டாப்புங்க. எம்ஜிஆர் ஜானகி காலேஜில் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஏறினோடனே பஸ்ஸு ஃபுல்லாகிடுச்சிங்க. இப்போது நம்ம கிராஸ் பண்ணுறது தான் இந்த அடையார் பிரிட்ஜு. பிரிட்ஜு தாண்டின உடனே உங்களுக்கு வர்றது மலர் ஹாஸ்பிட்டலுங்க. பஸ்ஸு இங்கே எங்கேயுமே நிற்காது. அதே நேரத்தில் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் வழியாகவும் இந்த பஸ்ஸு திருவான்மியூர் போகாதுங்க. இப்போது bus left hand side cut பண்ணி தான் போயிட்டுருக்கு. இதில் பஸ்ஸு நிற்கிறது தான் ஔவை இல்லம் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த ராஜாஜி பவன் பஸ் ஸ்டாப் தாங்க ஆல்காட் ஸ்கூல் பஸ் ஸ்டாப். இங்கே இறங்குனாலும் நீங்கள் பெசன்ட் நகர் பீச்சுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே போகலாம். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க Besant Nagar bus depot bus stop. இதுதாங்க பெசன்ட் நகர் பஸ் டிப்போ. நீங்கள் பெசன்ட் நகர் போகணுன்னா இங்கே, அடுத்து பெசன்ட் நகர் பீச்சுக்கு போகணுன்னா உங்களுக்கு இதே ரோட்டில் லாஸ்ட்டில் பஸ் ஸ்டாப் இருக்குது. அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு பெசன்ட் நகர் பீச்சுக்கு சர்ச்சுக்கு எல்லாமே போகலாம். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது Besant Nagar church bus stop. Next bus இப்போ நிற்கிறதாங்க வண்ணாந்துறை பஸ் ஸ்டாப்.
வண்ணாந்துறை பஸ் ஸ்டாப்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு சிக்னல் வருங்க. அதில் லெஃப்ட்டு கட் பண்ணி நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு வர்ற ஃபஸ்ட்டு சிக்னலே இந்த திருவான்மியூருக்கு போகிற லெஃப்ட்டு தாங்க. இந்த travel வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு சூப்பரான ரூட்டுங்க. டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு ஒரு பஸ் அவைலபிளாக இருக்குது. அதுலேயும் நிறைய இந்த புது தாழ்த்தள சொகுசு பேருந்தே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ நான் இந்த திருவான்மியூரும் வந்து ரீச் பண்ணிட்டேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த ரூட் நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஓகே வியூவர்ஸ், இங்கே திருவான்மியூர் வந்து ரீச் பண்ணிட்டோம். ஏறும்போது டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டே கால், இங்கே டைம் பார்த்தீங்கன்னா ஒன்னே முக்கால். கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஹாஃப் ஹவரில் நான் இங்கே திருவான்மியூர் வந்து ரீச் பண்ணிட்டேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பெருமை இது போனால் ஐயோ போடா.
Pebbles Tamil.